புனித ரோமானிய பேரரசும் பேரரசர் சார்லெமக்னே, அதாவது புனித ரோமானிய பேரரசை பற்றியும் அந்த பேரரசை ஆட்சி செஞ்ச பேரரசர் சார்லெமக்னே பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஐரோப்பிய கண்டத்தில் கிபி புதாண்டுக்கு பிறகு ஒன்பதாவது நூற்றாண்டுகளின் தொடக்கத்தில் புனித ரோமானிய பேரரசு தோன்றியது. அப்போது புனித ரோமானிய பேரரசு எப்பொழுது தோன்றியது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில். அதுக்கப்புறமா கிபி புதாண்டுக்கு பிறகு நானூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பழைய ரோமானிய பேரரசு புதிய ரோமானிய பேரரசுடன் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்ததால் இந்த பழைய ரோமானிய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்தது. அப்போது பழைய ரோமானிய பேரரசு எப்பொழுது முடிவுக்கு வந்தது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கிபி பொது ஆண்டுக்கு பிறகு எழுநூற்றி நானூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு முடிவுக்கு வந்துருச்சு. ஏன் முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா பழைய ரோமானிய பேரரசு புதிய ரோமானிய பேரரசுடைய பேரரசோட எந்த ஒரு தொடர்பும் இல்லாததுனால தான் பழைய ரோமானிய பேரரசு முடிவுக்கு வந்தது. இதுதான் காரணம். புதிதாக தோன்றிய ரோமானிய பேரரசு கிறிஸ்துவத்தையும் கிறிஸ்துவ உலகத்தையும் பிரதிநிதித்துவம் செய்த செய்ததால் புனித என்ற அடைமொழி பெற்றது. புதுசாக தோன்றுச்சு இல்லைங்களா அந்த ரோமானிய பேரரசு, அவங்க வந்து கிறிஸ்துவத்தையும் கிறிஸ்துவ உலகத்தையும் பிரதிநிதித்துவம் படுத்தினாங்க. அதனால் புனித அப்படின்ற அடைமொழி பெயர் வந்து இந்த புதிய ரோமானிய பேரரசுக்கு கிடைச்சது. புனித என்ற அடைமொழி பெயர் புனித ரோமானிய பேரரசுக்கு எவ்வாறு கிடைத்தது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா கிறிஸ்துவத்தையும் கிறிஸ்துவ உலகத்தையும் பிரதிநிதித்துவம் செய்ததுனால இந்த புதிய ரோமானிய பேரரசுக்கு புனித அப்படின்ற அடைமொழி வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சது. இப்பேரரசர் போப்பாண்டவரை போலவே பூமியில் வாழும் கடவுள்களின் பிரதிநிதியாக கருதப்பட்டார். யார் அந்த பேரரசர் அப்படின்னா இந்த படத்தை பாருங்களேன், சார் லெமக்னே மற்றும் போப் அட்ரியன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. சார் லெமக்னேவும் போப் அட்ரியனும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த போப் அட்ரியன், அந்த சார் லெமக்னே அப்படின்றவர் இருக்கார்ல, அவர் தான் அரசர். அதை அவரை தான் இப்பேரரசர்னு சொல்கிறாங்க. இப்பேரரசர் போப்பாண்டவரைப் போலவே பூமியில் வாழும் கடவுள்களின் பிரதிநிதியாக கருதப்பட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போப்பாண்டவரை பற்றியும் இந்த அரசரை பற்றியும் தான் சொல்ல போகிறாங்க. இப்பேரரசர் அரசியல் நடைமுறையிலும் போப்பாண்டவர் என்பவர் சமயம் சார்ந்த பொறுப்பாளராகவும் விளங்க எல்லை வகுக்கப்பட்டிருந்தது. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் ரைட்ஸ் தான். போப்பாண்டவருக்கும் சரி, இந்த பேரரசர் இருக்கார் இல்லைங்களா, இவருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் தான். அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் கிளாஷ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால, ஒரே ஒரே நாட்டில் ரெண்டு பேரும் கிளாஷ் ஆகக்கூடாது, பவர்ஸை வந்து கிளாஷ் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பேரரசர் வந்து பார்த்தீங்கன்னா போப்பாண்டவர் மாதிரியே பூமியில் வாழும் கடவுள்களுடைய பிரதிநிதியாக கருதப்பட்டார். இருந்தாலும் இப்பேரரசர் வந்து அரசிய அரசியல் நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அதிகாரத்தை காமிச்சுக்குவார் பேரரசர். போப்பாண்டவர் அப்படிங்கிறவர் சமயம் சார்ந்த பொறுப்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அதிகாரத்தை வந்து காமிச்சுக்குவார். அந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் வந்து எல்லை வகுக்கப்பட்டுருச்சு. நீங்கள் வந்து நாட்டை பார்த்துக்கிறீங்க, அவர் வந்து சமயத்தை பார்த்துக்கிறாரு. ரெண்டு பேரும் ரெண்டு இது இடத்துக்குள்ளேயும் உள்ளே வரக்கூடாது. ரெண்டு பேரும் அவங்கவுங்க துறையை பற்றி ஏதாவது சொன்னாங்கன்னா கேட்டுக்கணும். இப்போது அரசர் வந்து போப்பாண்டவர்கிட்ட அரசியல் சார்ந்து ஏதோ ஒன்று சொல்கிறார், அதுக்கு வந்து போப்பாண்டவர் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார். சரி ரைட் ரைட் ஓகே அப்படின்னு. போப்பாண்டவர் அவருடைய சமயம் சார்ந்த சில விஷயங்களை தெரிவிக்கும் போது அரசர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்டர்ஃபயர் ஆகக்கூடாது. இந்த மாதிரியான எல்லைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருவருக்குமே வகுக்கப்பட்டிருந்துச்சு. அப்புறம் பேரரசர் உலகின் மிக உயர்ந்தவராக கருதப்பட்டாலும் போப்பாண்டவருக்கு அடுத்த நிலையிலேயே வைக்கப்பட்டிருந்தார். அதாவது என்னதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே உயர்ந்தவராக இருந்தாலும் அரசர் அரசர் தான் எல்லாமே, அவர் சொல்கிறது தான், அவர் வைக்க சொல்கிறது தான் சாசனம், அவர் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்னு இருந்தாலுமே, ஆனால் அந்த நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போப்பாண்டவருக்கு அடுத்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார் லெமக்னே அப்படின்ற பேரரசை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்துருக்காங்க. அப்புறம் பிராங்க் நாட்டின் சார் லெமக்னே அரசர் புனித ரோமானிய பேரரசர் என்ற பட்டத்தை கிபி புதாண்டுக்கு பிறகு எட்நூறில் பெற்ற முதல் அரசர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராங்க் நாட்டின் சார் லெமக்னே அப்படின்ற அரசர் புனித ரோமானிய பேரரசர் அப்படின்ற பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பெற்றார் அப்படின்னா கிபி எட்நூறில் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காரு. அந்த புனித ரோமானிய பேரரசர் அப்படின்ற பட்டத்தை பெற்ற முதல் அரசரும் யாருன்னா இந்த சார் லெமக்னே அப்படிங்கிறவர் தான். எப்போ இந்த பட்டத்தை பெற்றார் அப்படின்னா கிபி எட்நூறில் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காரு. இந்த நல்லா நோட் பண்ணிக்கோங்க. புனித ரோமானிய பேரரசர் என்ற பட்டத்தை முதலில் பெற்றவர் யாருன்னா சார் லெமக்னே அப்படிங்கிறவர் தான் பெற்றிருக்காரு. எந்த வருஷம் பெற்றிருக்காரு அப்படின்னா கிபி எட்நூறில் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காரு. இப்பேரரசர் இந்த சார் லெமக்னே அப்படின்ற இந்த பேரரசர் சா பேரரசர் சார் லெமக்னேவும் பல்லவ அரசர் இரண்டாம் நந்திவர்மன் மற்றும் பிரதிகார அரசர் முதலாம் நாகப்பட்டரும் சமகாலத்தவர் ஆவார். அதாவது சார் லெமக்னேவுடைய சமகாலத்தவர் யாவர் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா யார் யாருன்னா பல்லவ அரசர் இரண்டாம் நந்திவர்மன், அப்புறம் பிரதிகார அரசர் முதலாம் நாகப்பட்டர். இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சமகாலத்தவர். ஐரோப்பாவை சேர்ந்த சார் லெமக்னேவும் நம்ம இந்தியாவை சார்ந்த பல்லவ அரசர் இரண்டாம் நந்திவர்மனும் அப்புறம் பிரதிகார அரசர் முதலாம் நாகப்பட்டரும் சமகாலத்தவர்கள். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புனித ரோமானிய பேரரசை பற்றியும் அந்த ரோமானிய பேரரசை ஆட்சி செய்த புனித ரோமானிய பேரரசரான சார் லெமக்னே அவர்களை பற்றியும் தகவல்.